Hi friends, welcome back our channel. மகிழ்ச்சி செய்தி, அதாவது நாம் ஆவலுடன் எதிர்பார்த்த திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தில் ரயிலில் வேகம் அதிகரிக்கப்படுகிறது. இப்போ சராசரி வேகம் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சில் தான் இயங்கிட்டு இருக்கு. இனி வரும் நாட்களில் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க ரயில்வே வாரியம் அனுமதி கொடுத்திருக்காங்க. அது ஓரிரு நாட்களில் இது நடைமுறைக்கு வந்துவிடும். அதே போல் கூடுதல் ரயில் சேவையும் சிறப்பு ரயில்களாக செகந்திராபாத் ராமநாதபுரம் விரைவில் இயக்க இயக்கப்படுகிறது. வரும் நாட்களில் இயக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னும் ரிசர்வேஷன் ஸ்டார்ட் பண்ணல. இன்றைக்கோ நாளைக்கோ ரிசர்வேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ பண்ணும்போது உங்களுக்கு ஜேர்னி ஹவர்ஸ் டோட்டலாகவே குறையும். ஆனால் இது புதிய கால அட்டவணை வந்த பிறகு தான் இதுக்கான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ அது வரைக்கும் இருக்கிற இருக்கிற கால அட்டவணை தான் ரயில் இயங்கும். ஆனால் ரயில் முன்கூட்டியே செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. அதனால் இப்போது சராசரி வேகம் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சில் தான் இயங்கிட்டுருக்கு. இனி வரும் நாட்களில் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேக இயக்க ரயில்வே வாரியம் அனுமதி கொடுத்திருக்கார் என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.